அமைதிப்படை அமாவாசை இபிஎஸ் செந்தில் பாலாஜி. நாம முன்னுக்கு வரணும்னா நான் என்ன மனுஷன் என்ன ஏறி மிதிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அமைதிப்படை படத்தில் வரும் டயலாக் இது. அதில் வரும் அமாவாசை கேரக்டர் தான் இபிஎஸ் என்று செந்தில் பாலாஜி சாடியுள்ளார். ஊர்ந்து சென்று பதிவை பிடித்த இபிஎஸ், திமுக ஆட்சிக்கு 13 அமாவாசை தான் இருக்கிறது என கூறுவதாக சொன்ன செந்தில் பாலாஜி 100 பௌர்ணமி கழித்து ஸ்டாலின் சிஎம் ஆக தொடர்வர் என்றார். தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் யாரும் வர வேண்டாம் விஜய் அறிவிப்பு. பரந்தூருக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் யாரும் வர வேண்டாம் என்று விஜய் வாய்மொழியாக உத்தரவிட்டுள்ளார். விளை நிலங்களை கையப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் 900 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களை விஜய் நாளை சந்தித்து பேச உள்ளார். இந்த நிலையில் தொண்டர்கள் அதிக அளவில் கூடினால் தேவையில்லாத பிரச்சினை வரக்கூடும் என்பதால் அவர் இந்த கட்டுப்பாட்டை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆட்சியில் பெண் எஸ்ஐ கே பாதுகாப்பு இல்லை இபிஎஸ். மாநிலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை தாண்டி பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அவலம் தொடர்வதாக இபிஎஸ் திமுக அரசை விமர்சித்துள்ளார். பெண் எஸ்ஐ உள்ளிட்ட 8 பேரிடம் நகை பறிப்பு நடந்ததை சுட்டிக்காட்டி, நிர்வாக திறனற்ற திராவிட மாடலரசு தலை குனிய வேண்டும், இதற்கு சிஎம் பொறுப்பேற்க வேண்டும் என சாடியுள்ளார். தமிழ்நாடு போதை நாடாக மாறியுள்ளது பிரேமலதா. தமிழக முதல்வர் கையெழுத்திட்டால் மது விற்பனையை ஒரே நாளில் நிறுத்தலாம் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியுள்ளார். ஒழிப்போம் என்று விளம்பரம் செய்துவிட்டு பொங்கல் என்று மட்டும் ஒரே நாளில் 725 கோடிக்கு அரசு மது விற்பனை செய்துள்ளதாகவும் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டை போதை நாடாக மாற்றியது திமுக அரசு 4 ஆண்டுகளில் செய்த மிகப்பெரிய சாதனை எனவும் அவர் சாடியுள்ளார்.